ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்ணன் எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டர். ஏன் எல்லோருக்கும் கர்ணனை பிடிக்கும்? சிம்பிள். கர்ணன்னா வள்ளல் இல்லையா? கொடுத்துக்கிட்டே இருப்பான், கொடுத்து கொடுத்து சிவந்த கைன்னுவாங்க. பிறக்கும்போதே கவச குண்டலத்தோடு பிறகுறான். எப்போ யார் எது கேட்டாலும் கொடுத்துடுவான், எது எது கேட்டாலும் கொடுத்துடுவான். கடைசியில் யுத்தம் நடக்குது, அவனை யாருமே ஜெயிக்க முடியாது. பட் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் சண்டை நடக்குது. கர்ணன் குத்துயிரும் கொலை உயிருமா இருக்கிறான். ஸோ சூழ்ச்சினால கர்ணன் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அவன் ஏன் சாகலை அப்படின்னா, அவனுடைய தர்மம் அவனை காக்குது. அந்த தர்மத்தையும் அவன்கிட்டேருந்து பறிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் ஒருத்தர் சொல்லி, தர்மத்தை கேளு, அவன் எது கேட்டாலும் கொடுத்துடுவான் அப்படின்ட்டு ஒருத்தங்களை அனுப்புகிறாங்க. அதேமாரி கேட்குறாங்க, அவரும் கொடுத்துட்றாரு, இறந்துடுறாரு. ஸோ இதுதான் நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சிடுது, வாவ் கர்ணன் மாதிரி யார் இருக்கிறா அப்படின்ட்டு. ஆனால் அதே கர்ணனும் சூத்ரன்னுவாங்க, நிறைய பேர் அவரை வெறுப்பாங்க. அதை வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஏன்னா இந்த புராண கதைகள், குறிப்பாக இந்து மதத்தில் உள்ள கதைகளில் நிறைய கேரக்டரில் வந்து இப்போ கிறிஸ்தவ மதத்தில் வந்து டைரெக்டாக கடவுள் பேசுகிறாரு, கர்த்தர் பேசுகிறார், கர்த்தர் பேசுகிறாருன்னு வரும், குறிப்பாக பழைய ஏற்பாட்டில். ஆனால் இங்கே இந்து மதத்தில் குறிப்பாக மகாபாரத ராமாயணத்தில் எப்படி இருக்கும்னா, அந்த மாதிரி கடவுள் பேசுகிறாருன்னு இருக்காது. கீதையில் மட்டும் இருக்கும், மற்ற எங்கேயும் இருக்காது. அப்போ எப்படி இருக்குன்னா, சில கேரக்டரில் சில நேரம் மட்டும் கடவுளுடைய கேரக்டராக இருக்கும், எப்பவும் கிடையாது. அது வில்லனுடைய கேரக்டராக கூட இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கௌரவர்களுடைய அப்பா திருதராஷ்டிரன் இருக்கிறார் இல்லையா, பிறவி குருடர் அவர். ஸோ அவர் மோசமான கேரக்டர் தான். பிள்ளைகள் மேலே உள்ள பற்றுனால தன்னுடைய தம்பி பசங்களுக்கு ரொம்ப அநீதி இழைக்கிறார். தன்னுடைய மகன்கள் செய்கிற அநீதியெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிறார். ஸோ அது ஒரு மோசமான கேரக்டர் தான். ஆனால் அதை வந்து ஒரு நேரத்தில் கடவுளுடைய கேரக்டராக சித்தரிக்கப்படும். அது எப்போ அப்படின்னா, திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி திருமணமான உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நிச்சயமான உடனே என்ன பண்ணுறாங்க, கண்ணை கட்டிக்குவாங்க. கட்டிக்கிட்டு, ஏன்னா அவங்க கணவனுக்கு கண்ணு தெரியாது இல்லையா, என் கணவன் பார்க்காத உலகத்தை இனி நானும் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் காந்தாரி ஒன்றும் பிறவி குருடன் கிடையாது, பாதியில் தான் அப்படி ஆகுறாங்க. இந்த இடத்துல மட்டும் அது கடவுளுடைய கேரக்டர். ஏன்னா கடவுள் கடைசி 100 வருடம், இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் கடைசி 100 வருடம் இறைவன் வந்து கலியுகத்தை மீண்டும் சத்தியுக சொர்க்கமாக மாற்றக்கூடிய ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ தான் வராரே அவர். இந்த 5000 வருடத்தில் எப்போவுமே கடவுள் வந்தது கிடையாது கடைசி. அதனால தான் இறுதியில் கல்கி பகவான், இயேசுவின் இரண்டாம் வருகை அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இயேசுவும் வந்தாச்சு, கிருஷ்ணரும் வந்தாச்சு, இனி வரப்போகிறது கடவுள் மட்டும்தான். அவர் தான் வராதவர். அவர் வருவது எதற்காக? சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு, சொர்க்கத்துக்குரிய குணத்தை நமக்கு போதிச்சு அங்கே போகிறதுக்கு நம்மை தகுதிப்படுத்துறதுக்காக வரார். கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வரார். ஏன்னா அவர் நம்மளை மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கிறது கிடையாது. அதனால தான் கடவுளை யாராலையும் பார்க்க முடியறதில்லை. ஒரு வயோதிகர் உடலில் வரார். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒருத்தர் உடம்புல 60 வயசு இருக்கும்போது அவர் உடம்புல பிரவேசிக்கிறார். அப்படி பிரவேசித்து அவர் சொல்கிற ஞானம் என்னென்னா, உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவனை நினைங்க. ஆத்மானா உயிர், அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் செய்யுது அப்படிங்கிறத உணர்வு இல்லாமல் உடம்புன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சொர்க்கத்தில் நாம் ஆரம்பத்தில் இருந்தும் தான், நாம் தான் இருந்தோம். அங்கே உடல் உணர்வு இல்லாமல் ஆத்மான்ற உணர்வில் இருந்தோம். அதனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை அங்கர்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகவே தவிர காமத்தினால அங்கே குழந்தை பிறக்காது. அதனால தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இன்னை வரைக்கும் கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி இருந்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இறைவன் வரார். வந்து ஒரு வயோதிகர் உடலில் வந்து ஞானத்தை கொடுக்குறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மாகுமார் குமாரிகள். அப்போ இப்போ இந்த ஞானத்தை நீங்கள் முத முதல்ல இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி பிரம்மகுமாரி பற்றியே தெரியல, இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கடவுளுடைய குழந்தையாக ஆகுறீங்க. அப்போ நீங்கள் பிரம்மகுமாரி சென்டர் போய் இறைவனுடைய ஞானத்தை கேட்பீங்க. அது வந்து முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இறைவனுடைய வழிப்படி நீங்கள் நடப்பீங்க. அந்த முரளி படித்து அந்த முரளியில் எப்படியெல்லாம் சொல்கிறாரோ அப்படி இருப்போம். மெயினாக ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார், நம்ம உயிர் பூர்வமத்தில் நட்சத்திரமாக இருக்கா, அதை தான் ஆத்மான்றோம்.
ஏன்னா ஆத்மாவில் தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற பாவங்கள் சேர்ந்து இருக்குது எண்ணங்களாக. ஸோ அந்த எண்ணத்தை அழிக்கிறதுக்கு இறைவனை நினைக்கணும், இறைவன் கொடுக்குற சொர்க்கத்தை நினைக்கணும். அந்த சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாமல் பரிசுத்தமாக இருந்தோம், அதே மாதிரி ஆகணுன்ற உணர்வில் இருப்போம். ஸோ அப்படி இறைவன் நினைவில் இருந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்தையும் விட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து இறைவனை நீங்கள் போய் பார்க்கலாம். அவர் யார் உடம்புல வராரோ அவர் வரக்கூடிய இடம் ராஜஸ்தானில் இருக்குது, மதுபன் சொல்லுவோம், அபுமலை. அங்கே போய் பார்க்கலாம் ஒரு வருஷம் கழிச்சு தான். ஸோ அப்போ நாம் அவருடைய குழந்தை ஆகிறோம் இல்லையா? கடவுள் சொல்கிறாரு, என் குழந்தைகளை தவிர நான் யாரையும் பார்க்க போகிறது கிடையாது அப்படிங்கிறார் இல்லையா? இந்த உலகத்தில் என்ன இருக்குது நான் பார்க்கறதுக்கு? வெறும் துக்கம்தான் இருக்குது. ஏன்னா கடவுள் சொர்க்கத்துக்கு வர்றதில்லை. சொர்க்கத்தில் நாம் சுகமாக இருந்தோம், அங்கேயே நான் பார்க்க வரல. என் குழந்தைங்க கஷ்டப்படுறதை நான் ஏன் பார்க்கணும்? ஞானத்தை கொடுங்க, நிச்சய புத்தி இருந்தால் அவங்க வந்து இந்த ஞானத்தை எடுக்கட்டும், என் குழந்தையாகி வரட்டும், அவங்கள நான் பார்க்குறேன் அப்படிங்கிற. ஸோ அப்போ எப்படி ஒரு மனைவி கணவனையே நினச்சிட்டு இருப்பாளோ அது மாதிரி நாம் இறைவனையே மட்டுமே நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா உலகம் அழிய போது இறைவனை மட்டும் நினச்சி உடல்ன்ற உணர்வை மறக்கணும். அப்போ என் கணவன் சிவத்தந்தை பார்க்காத இந்த உலகத்தை நானும் பார்க்க மாட்டேன் அப்படின்னா கண்ணை மூடுற வேலை கிடையாது, பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காம இருக்கிறது. ஸோ அதனால தான் அந்த நீங்கள் மயான கொள்ளை அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலில் அம்மனுடைய கண்ணை கட்டிடுவாங்க. அது என்னென்னா இப்போ இந்த கலியுகத்தை பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம இருக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் அழிஞ்சிச்சு, அல்லது இந்த உலகத்தில் நான் செத்துட்டேன், இப்போ சொர்க்கத்துக்கு போகணும். செத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? உடலை விட்டு உயிர் வெளியில் வந்துருச்சு, வெறும் ஆத்மாவாக இருக்கிறேன், இறைவனை நினச்சி நினச்சி தூய்மையாகி நான் சொர்க்கத்துக்கு போகணும், இதே சிந்தனையில் இருக்கணும். ஸோ இதுதான் என் கணவன் பார்க்காத உலகத்தை நான் பார்க்க மாட்டேன்னு அங்கே காந்தாரி சொல்கிறாங்க. ஸோ அங்கே கணவன் சொல்கிறது சொர்க்கத்தை, கடவுளை சொல்கிறது, அந்த ஸ்தூல கணவனை சொல்லலை. ஸோ அதே மாதிரி இங்கே கர்ணன் இருக்கிறான் இல்லையா? கர்ணன் வந்து கடைசியில் அந்த கவச குண்டலத்தையும் கொடுக்குறான், புண்ணியத்தின் கணக்கையும் கொடுக்குறான், எல்லாத்தையும் கொடுத்துட்றான். அந்த மாதிரி இது எதுவுமே நிஜத்தில் நடந்த கதை கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம் இருக்குது, அதை தான் சொல்கிறோம். உண்மையிலே அதே மாதிரி இயேசு வந்து தன் ரத்தத்தை சிந்தி மனித குலத்தின் பாவத்தை கழுவினார் அப்படின்வாங்க. அப்படி யாராவது கழுவ முடியுமா? ஏன்னா அங்கேயே போட்டிருக்கும் பைபிள்லே, அவனவன் சிலுவையை அவனவன் தான் சுமக்கணும். சிலுவையினாலே பாவம்தான், பாவத்தை சுமக்கிறது. யாருடைய பாவத்தையும் யாரும் வாங்கிக்க முடியாது. அது பைபிளில் இன்னொரு இடத்துல கூட இருக்கும். அந்த நரகத்தீயில் நீங்கள் வேகும் பொழுது பக்கத்திலே எல்லோரும் இருந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கான பாவத்துக்கான தண்டனை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்னு அர்த்தம். அப்போ எப்படி உங்கள் பாவத்தை இன்னொருத்தர் கழுவ முடியும்? ஆனால் கழுவ முடியும், நீங்களே கழுவிக்க வேண்டியது தான். அதுதான் இறைவனை நினச்சி நினச்சி அந்த பாவ எண்ணங்களை அழிப்பது தான் பாவத்தை கழுவுறது அப்படின்னு சொல்கிறது. ஸோ எப்படி ஒருத்தருடைய பாவத்தை இன்னொருத்தர் கழுவ முடியாதோ அல்லது வாங்கிக்க முடியாதோ, அதேமாதிரி புண்ணியத்தையும் இன்னொருத்தர் வாங்கிக்க முடியாது, இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது, இன்னொருத்தர் அழிக்க முடியாது. அவன் அவன் பாவ புண்ணியத்தை அவன் அவன் தான் அதற்கான பலனை அனுபவிப்பான் இல்லையா? பாவம் செஞ்சால் அதுக்கான தண்டனை கிடைக்கும், புண்ணியம் செஞ்சால் அதற்கான நன்மையும் கிடைக்கும். அதை மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியவே முடியாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கான பலனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். அதுதான் கர்மத்தின் விதி. அப்படின்னும் பொழுது எப்படி கர்ணன் மட்டும் அவனுடைய புண்ணியத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். எந்த மனிதனாலையும் அப்படி முடியாது. அப்படி ஒருத்தர் இல்லையா, புண்ணியம்னா நான் நல்ல காரியம் செஞ்சால் வர்றது தான் புண்ணியம். அப்படி ஒருத்தர் நல்ல காரியம் செய்து அதற்கான பலனை அனுபவிக்கவே இல்லைன்னா ஒரே ஒருத்தர் தான் அப்படி, அதுதான் கடவுள். ஏன்னா கலியுகத்தின் இறுதியில் வராரு, உடம்பே இல்லாமல் வராரு, ஞானத்தை கொடுத்து நம்மளை சொர்க்கத்தின் தேவதையாக்குறார். இது எவ்வளோ பெரிய புண்ணிய காரியம். இந்த ஞானத்தை இப்போ நான் நிறைய பேருக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேர் இந்த ஞானத்தை கேட்குறாங்களோ அந்த அளவிற்கு என்னுடைய பதவியும் ஏறும். அதேமாதிரி இதை கேட்குறவங்க மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அவங்களுடைய பதவியும் ஏறும். ஞானத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, இது சக்தியை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய சூக்ஷ்மமாகவும் இருக்குது. எண்ணத்தினால மற்றவர்கள் இதை நல்லா இருக்கணும்னு நினச்சாலே உங்களுக்கு புண்ணிய கணக்கு வந்துடும். அப்போ யோசிச்சு பாருங்க. ஆனால் கடவுள் வராரு, நாம் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரன்ற சாக்கடையில் மூழ்கி இருக்கிறோம். இதை எடுக்கிறது அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயம் கிடையாது. அதனால தான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் விட்டாலும் மறுபடியும் மறுபடியும் சாக்கடைக்கு போகணுவாங்களே, அந்த மாதிரி மனித மனம் மீண்டும் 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 காமத்தை தேடி, கோபத்தை தேடி, பற்று பேராசை அகங்காரத்தை தேடி மீண்டும் மீண்டும் போகுது. மீண்டும் மீண்டும் எடுத்துகிட்டு வந்து குளிப்பாட்டிக்கிட்டே இருக்கிறார் கடவுள் ஞானத்தினால. எவ்வளோ பெரிய விஷயம். இதற்கான பலன் கடவுளுக்கு இருக்குதா அப்படின்னா கடவுள் சொல்றார், நான் அனுபவிக்கிறது கிடையாது. அதனால தான் கடவுள் சொர்க்கத்துக்கே வர்றதில்லை. அதனால தான் அன்பே சிவம்ன்றோம் இல்லையா? அதோடைய பலனை அவர் அனுபவிக்கவே கிடையாது. அப்படி பலன் இருந்தால் எவ்வளோ பலன் கிடைக்கணும், அத்தனை பலனையும் குழந்தைங்களுக்கே கொடுத்துறாரு. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ செய்கிற புண்ணியத்துக்கு 1க்கு கோடி மடங்கு நான் உங்களுக்கு திருப்பி தரேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய புண்ணிய கணக்கை கொடுக்குற மாதிரி தான் கணக்கு. ஸோ அங்கே கர்ணனுடைய வள்ளல் தன்மைன்றது இறைவனுடைய குணத்தை தூக்கி அங்கே கர்ணனுக்கு போட்டாங்க. அதனால தான் நமக்கு கர்ணனை பிடிக்குது. அது ஆக்சுவலாக கர்ணனுடைய விஷயம் இல்லை, கடவுளுடைய விஷயம். ஸோ அப்படி மற்றபடி அந்த ஒரு விஷயம் மட்டும் கடவுளுடைய குணம். அதனால் கர்ணனுடைய எல்லா விஷயமும் கடவுளுடைய குணம்னு அர்த்தம் கிடையாது. ஸோ கடவுள் தான் எதையுமே அனுபவிக்காதவர். அவருக்கு உடம்பே கிடையாது, என்ன அனுபவிக்கிறது? நீங்கள் கடவுளுக்கு ஏதோ ஒன்று படைக்கிறீங்க அப்படின்னா அவர் சாப்பிடுவார், அவருக்கு உடம்பே கிடையாது.
இல்லையா? அதுக்காக படைக்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. படைக்கிறது உங்களுடைய அன்பை செலுத்துறீங்க, ஆனால் அவர் எதையும் அனுபவிக்காதவர். ஸோ அப்படிப்பட்ட வள்ளல்னா அது கடவுள் மட்டும்தான், மனிதர்களை சொல்ல முடியாது. சரி, ஏன்னா இப்போ ஒருத்தர் வள்ளலாக ஏதாவது கொடுத்துட்டா வள்ளல்னுவாங்க, ஆனால் அவங்களுக்கு யார் கொடுத்தா? கடவுள் கொடுக்கிறார் இல்லையா? இப்போ இந்த ஞானத்தை கொடுத்து ஆத்மாவை தூய்மையாக்குறார். தூய்மையாக ஆக சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே வந்துடுவீங்க. அப்படின்னு அர்த்தம்? சொர்க்கத்தில் உள்ள அனைத்து சுகத்தின் அதிபதி ஆகுறீங்க. எப்படி தூய்மை ஆகிறதுனால? எப்படி தூய்மையானீங்க? இறைவன் கொடுத்த ஞானத்தினால, இறைவனை நினைக்கிறதுனால, நினைக்கிறதுக்கான வழியை கடவுள் சொல்லி கொடுத்ததுனால. இப்போ உண்மையான வள்ளல் அவர் தான். அவருடைய நினைவாக அங்கே கர்ணனின் கதாபாத்திரத்தில் அது ஒரு முக்கியமான கேரக்டராக கர்ணனுக்கு அதை கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய குழப்பம் பாருங்கள். கெட்டவனுக்கு நல்ல குணத்தை கொடுத்தது ஒரு பெரிய பிரச்சனை, அவனை நல்லவனாக்கிட்டாங்க கடைசியில். அதே மாதிரி தான் ராவணனுக்கும். சரி, அதை அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் நேரடியாக கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி.